Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe idli, dosa, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம், காரப்பணியாரத்துக்குலாம் சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ருசியான கார சட்னி பார்க்க போகிறோங்க. இது செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து பத்தே நிமிடத்தில் ரொம்ப எளிமையாக செய்து முடிச்சிடலாங்க. இந்த கார சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க கார சட்னி பார்க்கலாம். இப்போ கார சட்னி செய்யறதுக்கு மிக்சி ஜாரில் ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். மூணு தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக சேர்த்துக்குங்க. காரத்துக்கு நாலு வரமிளகாய், அஞ்சாறு பூண்டு பற்கள் தோலோட சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் போல் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காம இதை நம்ம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணுங்க, ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ அரைச்சிட்டு வந்தது இருக்கட்டும். இப்போ இன்றைக்கி நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். கடாயில் மூணு டீஸ்பூன் போல் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் கம்மியாக சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு, கால் டீஸ்பூன் கம்மியாக பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சதும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சு சட்னியை சேர்த்துக்கலாங்க. சட்னியை சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதக்கி கொடுத்து மேலே மூடி போட்டு மிதமான தீயிலே ஒரு நாலஞ்சு நிமிஷத்துக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த மாதிரி பக்குவம் வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சட்னி நல்லா ஒரு நாலு நிமிஷம் போல் மிதமான தீயிலே வதக்கி எடுத்துருக்கேன். இந்த டைமில் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் ரெண்டுத்தில் எது வேணாலும் சேர்த்துக்குங்க. ரொம்ப ருசியாக இருக்கும். அந்த புளிப்பு சுவை காரத்தெல்லாம் நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும் இந்த நாட்டு சர்க்கரை சேர்க்கும்போது. நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போல் நல்லா வதக்கி எடுத்துருக்கேன் சட்னியை. சட்னி நல்லா சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி பக்குவம் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட இட்லியோட தோசையோடலாம் பரிமாறுங்க. ரொம்ப ருசியாக இருக்கும் இந்த கார சட்னி. இந்த சட்னி பார்த்திங்கன்னா நம்ம ஈரப்பதெல்லாம் போய் நல்லா சுருள வதக்கி எடுத்துருக்கோம். இந்த மாதிரி பக்குவத்தில் செய்து வச்சுக்கிட்டோன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் கூட ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம், சீக்கிரம் கெட்டு போகாதுங்க. இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.